நண்பர்களே, இன்றைக்கி குவைத்தில் வந்து தபாப்னு சொல்லுவாங்க, அதாவது பனிமூட்டங்கள் ஓவராக இருக்குது. கார்கள்லாம் நம்ம ஹெட்லைட் போட்டு தான் ஓட்டுற மாதிரி இருக்குது. ரொம்ப இதாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கார்கள்லாம் கொஞ்சம் பார்த்து லைட்டு எல்லாமே லைட்டு ஹெட்லைட் போட்டு தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சி இல்லாட்டி தெரியாது. முன்னாடி ஒரு 100 அடி கூட தெரியாது. ஆமாம், சுத்தமாக தெரியாது பாருங்கள். பயங்கரமாக குளிராக இருக்குது. -8 டிகிரி, -8 9 இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப இதாக இருக்குது. இது அவுட்ரு பாருங்கள், அது ரோட்லேருந்து அவுட்ரு வெளியில் பாலைவனம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது பாருங்கள். காலையிலே இப்போ தான் வந்து இங்கே வந்து 7:30. காலையில் கொஞ்சம் ஸ்கூல் டியூட்டி, அதனால் கொஞ்சம் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அவுட்ரு வந்து ஸ்கூல் அவுட்ரு. இது வந்து ஸ்கூலு, சின்ன பிள்ளைங்க ஸ்கூலு. 5 வயசுக்கு உள்ள உட்பட்ட ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலு. இங்கே வந்து 3 வயசில் சேர்த்துருவாங்க ஸ்கூல்லாம். ஸ்கூலு இது பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ஒரு பள்ளிவாசல் இருக்குது. பள்ளிவாசல்னால் பெரிய பெரிய பள்ளிவாசல் தான் பள்ளிவாசல். அங்கேயும் ஒரு பள்ளிவாசல் இருக்கும் நம்ம இது தொழுகை நடத்துவதற்கு. லைட் புஷ் பண்ணி தான் ஓட்டணும் வண்டி. ஓகே நண்பர்களே, பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.